அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பள்ளி எழுச்சி 10 பாடல்கள். திரும்ப அவை முடிந்துவிட்டது, 20 பாடல்கள். இனிமேல் 10 திருப்பள்ளி எழுச்சி பார்க்கலாம். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் கிணைத்துணை மலர் கொண்டேற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை பெருந்துறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாள் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயாக. விளக்கத்தை பார்க்கலாம். பாவை நோன்பை நிறைவேற்றிய நிலையில் திருப்பள்ளி எழுச்சி தொடங்குகிறது. இறைவனை துயிலெழப் பாடுவதே திரு பிளஸ் பள்ளி பிளஸ் எழுச்சி ஆகும். என் வாழ்க்கையின் முதல் பொருளாகத் திகழும் இறைவனே, உனக்கு போற்றி பொழுது புலர்ந்தது. கழல் அணிந்த உன்னுடைய மலர் திருவடிகளுக்கு மலர் தூவி உன்னை துதித்து உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்காக மலர்கின்ற அழகும் புன்னகையை எண்ணியவாறே உன்னை தொழுகிறோம். சேற்றில் செந்தாமரைகள் மலர்ந்துள்ள குளிர்ச்சி மிக்க வயல்கள் சூழ்ந்துள்ள திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவபெருமானே, ரிஷபக்கொடி உடையவனே, என்னையும் ஆளாக கொண்டவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருள வேண்டும் என்னும் விண்ணப்பம் சாற்றப்படுகிறது. பாடல் சிறப்பு. திருப்பாவையில் 30 பாசுரங்கள் இருப்பது போலின்றி திருவெம்பாவையில் 20 பாடல்களே உள்ளன. மீதமுள்ள நாட்களுக்கு திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களை ஓதுவது வழக்கம். இது மட்டும் அல்லாது மார்கழி பௌர்ணமி, அதாவது திருவாதிரை திருநாளுக்கு அடுத்த நாளிலே இருந்து சிவன் கோயில்களில் திருப்பள்ளி எழுச்சியே ஓதப்பெறும். சந்திர நகர்வுகளின் அடிப்படையில் பூர்ணிமைக்கு அடுத்த நாள் புதிய மாதம் பிறந்து விடுவதாக கணக்காக இரவு பிரம்ம முகூர்த்த கருக்கள் முடிந்து பகல் தை விடியல் தொடங்கி விடுகிறது. எனவே திருப்பள்ளி எழுச்சி இறைவன் உறங்குவதும் இல்லை, அதில் அருத்துயில். ஆகவே பள்ளி எழுச்சி என்பதை இருவிதமாக காணலாம். எங்களின் அஞ்ஞான இருள் அகன்று ஞான வெளிச்சம் வந்துவிட்டது. எங்களின் அகப்பொழுது புலர்ந்துவிட்டது. விழிப்பு பெற்ற நிலையில் இறைவன் அருளை நாடுதல், உலகியல் வாழ்க்கையில் நம்மை செயல்படுத்துவது இறைவனின் நடப்பாற்றல் எனப்படும். நடப்பாற்றலை வேண்டி நீ விழித்தால் மட்டுமே நாங்கள் செயல்பட முடியும் என்று கோருதல். வாழ்முதல் எந்த செயலுக்கும் முதலீடு தேவை. நம்முடைய வாழ்க்கையான முதலீடு இறைவனுடைய அருளே ஆகும். ஏற்றுயர் கொடி எனை உடையாய். இந்த தொடர்பு நினைத்ததற்குரியது. இறைவனை சித்தத்தில் ஏந்தும் வாகனமாக ஒவ்வொரு உயிரும் திகழ வேண்டும் என்பதை காட்டுகிறது பாடல். இத்துடன் முடித்துக்கொள்ளலாம். நாளைக்கு இரண்டாம் திருப்பல் எழுச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.